வந்து உலகத்துல ஊத்துமலை ஹைஸ்கூலை தவிர வேற எங்கேயும் பார்க்க முடியாது. மக்கள் தான் சிந்திக்கணும். மக்கள் வந்து சிந்திக்காத வரைக்கும் ஒரு மாற்றமும் இங்க நடக்க போறது கிடையாது. என்னைக்கு நீங்க இருநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறதை நிறுத்த போறீங்களோ அன்னைக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் மாறும். காங்கிரீட் பார்த்தே அப்படின்னு பாருங்க, இந்த காங்கிரீட்டை வந்து சோ- சோறு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மூணு மணி நேரத்திலேயே காங்கிரீட் செட் ஆகணும். இப்ப ஆறு மாசம் கழிச்சு இந்த காங்கிரீட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி கைட்டு பேத்து எடுத்துடலாம். காங்கிரீட் பாத்தீங்களா, இந்த கம்பியில இருக்கக்கூடிய பெல்ட் போட்டா காங்கிரீட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த காங்கிரீட் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஓ- ஓட்டு போடுறதே இல்ல, இருநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறதே இல்ல, அந்த கேவலம் தான் இந்த கேவலம்.
தரமற்றதாக கட்டப்பட்டிருக்கும் பள்ளி சுவர் மழையால் இடிந்து விழுந்திருப்பதை நபர் ஒருவர் காணொலியாக சமூக வலைதளங்களில் பகிர்ந்து திமுக அரசை சரமாரியாக திட்டி தீர்த்துள்ளார். அதாவது தென்காசி மாவட்டத்தில் பெய்த மழையால் ஊத்துமலையில் உள்ள பள்ளி சுவர் இடிந்து விழுந்துள்ளது. அந்த சுவர் கட்டி கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு மேல் ஆகியுள்ள நிலையிலும் அதில் போடப்பட்டிருக்கும் கான்கிரீட் செட்டாகாமலே காணப்பட்டுள்ளது. அதை சுரண்டி கையால் எடுத்து காண்பித்த அந்த நபர் சரியான ஆளை தேர்ந்தெடுத்து மக்கள் ஓட்டு போடாததால் தான் இந்த நிலைமை என்றும், குழந்தைகள் படிக்கும் பள்ளியில் சுவர் கட்டுவதில் கூட ஊழல் செய்துள்ளனர். விடுமுறை என்பதால் ஆபத்து இல்லை, பள்ளி நாட்களில் சுவர் இடிந்து விழுந்திருந்தால் குழந்தைகளுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து ஏற்பட்டிருக்கும் என்று அந்த நபர் கடுமையாக சாடி இருநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு தவறான நபரை தேர்ந்தெடுக்க வேண்டாம் என்று கூறியுள்ளார். திமுகவினர் ஊழல் செய்வதால் தான் கடந்த பத்து வருடங்கள் ஆட்சியை பிடிக்க முடியாமல் இருந்தனர். தற்போது மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் திமுகவினர் ஆட்சியை பிடித்ததோடு தங்களின் ஊழலையும் தொடர்ந்து செய்தே வருகின்றனர். சாலைகள், பள்ளி கட்டிடங்கள், பொது கழிப்பறைகள் என புதிதாக எதை செய்தாலும் ஊழல் செய்துவிட்டு தரமற்றதாக மக்களுக்கு அனைத்தையுமே செய்து கொடுக்கின்றனர் என்ற குற்றச்சாட்டு திமுக ஆட்சி அமைத்தது முதலே தொடர்ந்து கூறப்படுகிறது. மக்களுக்காக நலத்திட்ட உதவிகளும் சரி, பள்ளி கட்டிடம், சுவர், சாலை என அனைத்திற்கும் பணம் ஒதுக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் சரியாக செய்து முடித்துள்ளார்களா அதிகாரிகள் என்பதை ஆய்வு செய்தாலே போதும், பாதி ஊழலை தடுக்கலாம் என்றும், ஸ்டாலின் தனது நிர்வாகத்தை சரியாக நடத்தாததே திமுக ஆட்சி சரியில்லாததற்கு காரணம் என்றும் அரசியல் பார்வையாளர்கள் கூறி வருகின்றனர்.